இப்போ இன்னைக்கு புதுச்சேரியில் Vijay சார் தான் மக்களை சந்திக்கிறாரு. ஸோ அதை எப்படி
எங்களுக்கு உண்மையா ஃபர்ஸ்ட் அவரை பாக்கணும்னு ஒரு சந்தோஷம் இருக்கு சார். அவர் வந்தா கொஞ்சம் நிறைய மாற்றம் இருக்கும். கரப்ஷன் இல்லாம கொஞ்சம் நல்லா சந்தோஷமா இருக்கணும். ஏன்னா எங்க போனாலும் லஞ்சம் லஞ்சம் தான் கேக்குறாங்க. அவர் வந்தா கொஞ்சம் அது மாறும். அப்புறம் வந்து எப்படி சொல்றது, அடிமட்டத்துல இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுவாரு கொஞ்சம் மேல வர்றதுக்கு. அது அந்த அவர் நம்பிக்கை இருக்கு எங்களுக்கு.
நீங்கள் காலேஜ் படிக்கிறீங்களா இல்லை ஒர்க் பண்ணுறீங்களா?
இல்ல, நான் house wife sir.
House wife. So இப்போ ஃபேமிலியெல்லாம் விட்டுட்டு இப்போ Vijay சாரை பார்க்கணுன்ட்டு எந்த ஒரு ஆர்வத்தில் வந்து?
ஆ இல்ல, எங்க ஃபேமிலில எல்லாருமே, என் பொண்ணுக்கு ஏழு வயசு ஆகுது. அந்த அவ கூடமே இப்ப Vijay பார்க்க வரலன்னு அழுதுட்டு இருக்கா வீட்டுல. அந்த மாதிரி எங்க ஹஸ்பண்டுமே சரி, அவருமே Vijay அவரோட கொள்கைகள்லாம் அவருக்கு பிடிக்கும். அதனால நாங்க எல்லாம் ஃபேமிலியாவே இதுலதான் இருக்கோமே
ஸோ Vijay சார் வந்து இப்போ அரசியலில் வந்த பிறகு நிறைய தொடர்ந்து அவரை பற்றியே பேசப்பட்டு வருகிறது. அவரோட வருகை வந்து அரசியலுக்கு எந்த அளவுக்கு ஒரு முக்கியத்துவம் நினைக்கிறீங்க?
சார். எல்லாருமே அவரை பத்தி பேசக்குள்ளேயே தெரியுது அவர் எந்த அளவுக்கு, அவர் மேல ஒரு பயம் இருக்கிறதுனால தான் அவரை பத்தி எல்லாருமே இப்படி பேசுறாங்க. அவர் வந்தா ஒரு பெரிய மாற்றம் வரும். அது வரக்கூடாதுன்னு யாரெல்லாம் நினைக்கிறாங்களோ அவங்களாம் தான் வந்து அவருக்கு ஆப்போசிட்டா பேசுறாங்க.
சார், அவர் வந்து எந்த மாதிரியான விஷயங்களை கான்சென்ட்ரேட் பண்ணணும், இப்போ என்ன பிரச்சனை லேக்காக இருக்குது, அதை வந்து Vijay சார் வந்தால் சரி பண்ணணும்னு நினைக்கிறேன். எந்த விஷயம்?
ஃபர்ஸ்ட் பெண்களுக்கு பாதுகாப்பு வேணும் சார். ஏன்னா வந்து பெண்களுக்கு வந்து எங்கேயுமே பாதுகாப்பு இல்ல சார். ஒரு இடத்துல வந்து தனியா போனா கூட ஒரு பயத்துல தான் போக வேண்டியது இருக்கு. போலீஸ்காரங்க ஓரளவுக்கு நல்லவங்களும் இருக்காங்க. ஒரு சிலர் வந்து கட்சியா கட்சியில இருக்கிறாங்க பெரிய ஆளு அப்படின்றத வச்சு நிறைய பேர் வெளியே வந்துடுறாங்க. அவர் வந்தா அந்த மாதிரி நடக்காது. பெண்கள் சேஃபா இருப்போம்னு நினைக்கிறேன் சார்.
புதுச்சேரியில் அவருக்கான வாய்ப்பு எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
வாய்ப்பு இருக்கும் சார். ஏன்னா யங்ஸ்டர்ஸ் எங்களெல்லாம் புடிச்சிட்டாரு, வரதுக்கு வாய்ப்பு இருக்கு அவரு.
தொடர்ந்து சமூக வலைத்தளங்கள்ல இந்த கரூர் இன்சிடென்ட்டுக்கு அப்புறம் Vijay சார் பற்றி நிறைய அவதூறுகள், இந்த ரசிகர்களை போய் தொடர்ந்து அவதூறுகள் பேசப்பட்டு வருது. அதுக்கு நீங்கள் ஒரு ரசிகராக என்ன சொல்ல வரீங்க?
சார் வேணா அங்க நடந்ததுக்கும் அவருக்கும் எந்த சம்பந்தமும் இல்ல சார். அவருக்கு வந்து எத்தனை பேர் சாவாங்க அப்படின்றத அவருக்கு தெரியாது. அவர் வந்து எப்பயுமே நடக்கிற மாதிரி நடந்துரும் அப்படின்னு நினைச்சாரு. அங்க அங்க நிறைய சூழ்ச்சி எல்லாம் நடந்தது சார். அதுல நிறைய பேர் சோசியல் மீடியால தான் சார் வந்துச்சு. எந்த நியூஸ்லயுமே அதை பத்தி யாருமே வெளியில சொல்லல. தைரியமா சொல்லியிருந்தீங்கன்னா மேபி அவர் அங்க எப்படி சொல்ற அவரோட நிலைமை எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்
இது யாருமே எதிர்பார்க்கலன்றது ஓகே, ஆனால் அதுக்கான ரெஸ்பான்சிபிள் எடுத்துக்கிறது தொடர்ந்து பேசப்பட்டு வருது. Vijay சார் ஏன் அந்த ரெஸ்பான்சிபிள் எடுத்துக்கலன்னு நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
சார். அவர் எடுத்துக்கலே இல்ல சார். இப்போ வந்து அந்த பிரச்சனையை அவர் அப்படியே விட்டு போயிருக்கலாம் சார். இப்போ வந்து நீதிமன்றத்துல அவர் வந்து கேஸ் அப்பீல் பண்ணி அதை எப்படி சக்சஸா அதுல வந்து வந்துட்டாரு. இப்ப அதுல இப்ப போட்டிருக்காங்கல்ல டீம், அவங்க வந்து இப்போ கொஞ்சம் விசாரிச்சு சொன்னாங்கன்னா அதுல இங்க என்ன நடந்தது அந்த உண்மைலாம் வெளியே வரதுக்கு வாய்ப்பு இருக்கு.
இருபத்தி ஆறு தேர்தல் எப்படி இருக்கும்? ஒரு பரபரப்பாக இருக்கும். Vijay சார் வேற களங்காண்றாரு, எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
பரபரப்பா இருக்கும் சார், அதிரும் எல்லாருக்கும்.
இங்கே பாதுகாப்பு ஏற்பாடுகள் எப்படி இருக்கு?
ஆ நாங்க லைவ்லாம் பார்த்துட்டு தான் சார் இருக்கோம். தண்ணி அப்புறம் ரெஸ்ட் ரூம் எல்லா எல்லா வசதியும் உள்ள செஞ்சிருக்காங்க.
ஓகே, எப்படி ஆவலோட இருக்கீங்க?
எல்லாருக்குமே என்ன எக்ஸைட்மெண்ட்டாக தானே இருக்கும். எல்லாம் ஃபுல் எக்ஸைட்மெண்ட்டாக தான் இருக்கும். ரோட் ஷோவாக இருந்தால் இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். எல்லாருமே பார்த்துருப்பாங்க. லிமிடெட் பீப்புள்ஸ்ன்றதால சில பேரால் பார்க்க முடியாமல் திருப்பி போவாங்க. பாதி பேர் வந்து ஏக்கத்தோட திருப்பி போவாங்க.
இப்போ பாதுகாப்பு உதவியெல்லாம் எந்த மாதிரி சொல்லுங்க? ஏன்னா குழந்தைங்க வரக்கூடாது, கர்ப்பிணி பெண்களுக்கு நிறைய சொல்லியிருக்கு.
ஆ அந்த விஷயத்தில் போலீஸ் ரொம்ப ஸ்ட்ரிக்டாகவே இருக்காங்கண்ணா. எல்லா விஷயத்துலையுமே சரி. இப்போ கர்ப்பிணி பெண்களோ குழந்தைங்க யாரையுமே பேரங்கட் போட்டு உள்ள விடுறதில்ல.
அதே மாதிரி அதர் ஸ்டேட் பீப்புள்ஸ் யாரும் இல்லாமல் பாண்டிச்சேரி மட்டும்தான்.
ஆ ஃபுல் அண்ட் ஃபுல் பாண்டிச்சேரி பீப்புள்ஸ்க்கு மட்டும்தான் எல்லாமே சொல்லியிருக்காங்க. அதர் ஸ்டேட் பீப்புள்ஸ் உள்ள விட்டா க்ரௌட் அதிகமாயிடுன்றதால அதையுமே கண்ட்ரோலாக வச்சிருக்காங்க.
இப்போ நீங்கள் ஒர்க் பண்ணுறீங்களா இல்லை?
ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன்.
ஒர்க் பண்ணுறீங்க?